ஆதார் என்பது ஒவ்வொரு தனி நபரின் தனித்துவமான அடையாளத்தை நிறுவும் நோக்கத்திற்காக இந்திய அரசாங்கத்தின் சார்பாக இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் தனிநபர்களுக்கு வழங்கிய தனிப்பட்ட அடையாள எண். அஞ்சல் அலுவலகத்தில் ஆதார் சிறப்பு முகாம் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த ஆதார் சேவைக்காக அனைத்து அஞ்சலகங்களிலும் தனியாக ஒரு கவுண்டர் திறக்கப்பட்டுள்ளது. இந்த ஆதார் சேவை காலை 8 மணி முதல் மாலை 8 மணி வரை இருக்கும். இங்கு பொதுமக்களுக்கு பழைய ஆதார் அட்டையை அப்டேட் செய்வது, புதிய ஆதார் அட்டை விண்ணப்பிப்பது, தொலைபேசி எண் மாறுவது, முகவரி மாறுவது போன்ற அனைத்து சேவைகளும் வழங்கப்பட்டு வருகிறது. விண்ணப்பிக்க பிறந்த சான்றிதழ் தேவையான ஆவணம் ஆகும். அத்தோடு பழைய ஆதார் அட்டையை புதுப்பிக்க ஏதேனும் ஒரு அடையாள சான்றிதழ் இருந்தால் போதுமானது ஆகும். இவை அனைத்திற்கும் சேவை கட்டணமாக 50 ரூபாய் மட்டுமே வசூலிக்கப்படுகிறது. பொதுமக்களின் இணைய சேவை எளிதாக்கும் வகையில் அனைத்து அஞ்சல் அலுவலகங்களில் இந்த ஆதார் முகாம் நடத்தப்பட்டு வருகிறது.